ஹலோ மக்களே, welcome back to our channel veedu veettumanai santhai. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு ஒரு ஆர்கிடெக்ட் டிசைனில் பக்காவாக கட்டின ஒரு 2 BHK தனி வீட்டோடைய வீலாக தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீட்டினுடைய லொக்கேஷன், இந்த வீட்டினுடைய பட்ஜெட் எல்லாமே நம்ம இந்த வீடியோடைய எண்டில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீட்டோடைய ஃபுல் கம்ப்ளீட் வீலாக உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம சொல்லிடுறோம். ஸோ கட்டாயம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம இந்த வீட்டினுடைய வீலாக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இந்த வீட்டினுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தா 968 சதுர அடியில் நம்ம Build up மட்டுமே 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம போர்ட்டிகோ வந்து கிட்டத்தட்ட 16க்கு 8ன்ற சைஸில் நம்ம ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே நமக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக அண்ட் கலர்ஸ் எல்லாமே நம்ம ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம சேஃப்டி டோர்ஸுமே வந்து நம்ம, அதாவது சேஃப்டி கேட்டுமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் இண்டிவிஜுவல் வில்லா தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த வீட்டில் வந்து நீங்கள் நார்மலி கார்ஸ், அதாவது கார்ஸ் இல்லாமல் பைக் அந்த மாதிரி நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். நம்ம போர்ட்டிகோவிலையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபால் சீலிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் full and full wall tile நம்ம பண்ணியிருக்கோம். டைல் போர்ட்டிகோவில் நமக்கு ஃப்ளோர் அண்ட் வால் ஃபுல்லாகவே நம்ம டைல் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த வீட்டினுடைய டோர்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டுடைய என்ட்ரன்ஸில் ஒரு 2 ஸ்டெப் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம வீட்டினுடைய வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இந்த வீட்டினுடைய ஹாலை பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீட்டினுடைய ஹாலோடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தா 17க்கு 16ன்ற சைஸில் நம்ம டிவி யூனிட்லேருந்து A to Z நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நமக்கு ஃபால் சீலிங்கில் ஒரு நல்ல ஒரு டிசைனில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஹால்லேயுமே கூட நம்ம டைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம நல்ல ஒரு ப்ராப்பர் குவாலிட்டியில் உள்ள டைல்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே போக போகிறோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு முன்னாடி நம்ம ரெடிமேட் ஃபஸ்ட் குவாலிட்டி டோர்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த மாஸ்டர் பெட்ரூமுடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தா 10க்கு 10 அப்படின்ற சைஸில் நம்ம டெக்ஸ்டர் நம்ம வாலில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு ரொம்பவே வந்து ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு கப்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஃபால் சீலிங்கில் நம்ம ஒரு ப்ராப்பர் டிசைனில் வந்து லைட்டிங்ஸோட நம்ம கொடுத்துருக்கோம். வித் அட்டாச்சு டாய்லெட்டுமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நமக்கு இங்கே இந்த மாஸ்டர் பெட்ரூமில் நமக்கு திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம பீரோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம வைக்க தேவையில்லை. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கபோர்டு ஒர்க்ஸில் நம்ம ப்ராப்பராக வந்து பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய அட்டாச்சு டாய்லெட்டை தான் பார்க்குறீங்க. அதாவது இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூமில் உள்ள அட்டாச் டாய்லெட்டை பார்க்குறீங்க. ஸோ நமக்கு வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு ஷவர் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு 7 ஃபீட்டுக்கு வந்து டைல் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு ரொம்பவே வந்து ஒரு ப்ராப்பர் நமக்கு என்னென்ன ஒரு டாய்லெட்டில் ஒரு அட்டாச் பாத்ரூமில் இருக்கணுமோ அது எல்லாமே நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். வெண்டிலேஷனுக்கு நம்ம ப்ராப்பர் விண்டோஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீட்டினுடைய ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் இந்த வீட்டினுடைய கிச்சன் ஏரியாவை பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து கிச்சனுடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தா 8க்கு 8 நல்ல ஸ்பேசியஸான ஒரு சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு எல்லா திங்ஸுமே வைக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் ஏரியாவும் நம்ம பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வாலில் வந்து டைல் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு ஒர்க்கிங் ஸோ அதே மாதிரி இந்த கிச்சனுடைய ஒர்க்கிங் கவுண்டர் டேப் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த கிச்சனுடைய வாஷ் பேஷன் எல்லாமே வந்து நமக்கு கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் மாடுலர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மாடுலர் கிச்சன் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நமக்கு திங்ஸ் எல்லாமே வந்து வைக்கிறதுக்கு நம்மளுடைய ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ப்ராப்பராக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு கிச்சன்லேயே நம்மளுடைய கிச்சன் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ப்ராப்பர் கபோர்டு மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதால நமக்கு பெருசாக வந்து இடத்த வந்து அடைக்காமல் இருக்கும்.
வெண்டிலேஷனுக்கு நம்ம 4க்கு 4ன்ற சைஸில் ஒரு ப்ராப்பர் வெண்டிலேஷன் விண்டோஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம இந்த வீட்டுடைய செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
So வாங்க மாஸ்டர் பெட்ரூமுடைய வீலாக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே நம்ம வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூமில் நமக்கு வுட் அண்ட் ஃப்ளஷ் டோர்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் இது வந்து நமக்கு ரொம்பவே வந்து குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம இந்த பெட்ரூமில் நமக்கு ஒன் சைடு வந்து ஆரஞ்சு கலர் பெயிண்டிங் கொடுத்து, ஸோ அதில் நம்ம ஒயிட் கலரில் பட்டர்ஃப்ளை கோட்டிங் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமுடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 13க்கு 11 சைஸில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மாஸ்டர் பெட்ரூமுடைய சீலிங் தான் பார்க்குறப்ப நமக்கு ரொம்பவே வந்து ஒரு லக்ஸரி லுக்கை வந்து நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி இந்த பெட்ரூம்லேயுமே நமக்கு நம்மளுடைய யூட்டிலிட்டி அண்ட் ப்ரொவிஷன்ஸ் நம்ம வைக்கிறதுக்கு, நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம ப்ராப்பர் கபோர்டு வித் கீ லாக்கோட பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து நமக்கு எந்த ஒரு இடத்த அடைக்கிற மாதிரியும் இல்லாமல் ரொம்பவே ஸ்பேசியஸாக அந்த வீட்டில் உள்ள மாஸ்டர் பெட்ரூம்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு அட்ராக்டிவ் லுக்கில் வந்து இருக்கக்கூடிய வீட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நமக்கு ஃப்ளோரில் எல்லாமே வந்து ப்ராப்பர் டைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ வெண்டிலேஷன் பர்பஸ்க்கு 2க்கு 4ன்ற சைஸில் விண்டோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வித் அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டோடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 8க்கு 8 சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். வித் நமக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டோட பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 7 ஃபீட்டுக்கு வந்து வால் டைல் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர் செட்டப்பில் வந்து நமக்கு இந்த அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஹோட்டல், அந்த ஒரு பெரிய பெரிய ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ் ஹோட்டலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டைல்லையே நமக்கு இங்கே நம்ம டாய்லெட்டுமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்த வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஹாலாக இருக்கட்டும், மாஸ்டர் பெட்ரூம்ஸாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு ஒரு லக்ஸரி ஃபீல் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டுடைய போர்ட்டிகோவாக இருக்கட்டும், ஹால்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம்ஸாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே நம்மளால் கொண்டுட்டு வர்றதுன்றது ஒரு ரொம்பவே வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம இந்த வீட்டினுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஓப்பன் ஏரியாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாமே நமக்கு நல்ல ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டெப்ஸ்க்கு எல்லாமே வந்து நம்ம கிரில்ஸ் எல்லாமே வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டினுடைய ஓப்பன் ஏரியாவில் நம்ம சேஃப்டி பர்பஸ்க்காக சேஃப்டி கேட்டுமே கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி நமக்கு கூல் ரூஃப் டைல்ஸுமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு வாட்டர் டேங்குமே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டினுடைய வீடியோடைய எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீட்டுடைய பட்ஜெட்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 52 லட்சம் negotiable தாங்க. அதே மாதிரி சவுத் ஃபேஸிங்கில் ஒரு பக்காவான இண்டிவிஜுவல் வீடு தான் இது. இந்த வீட்டுடைய லொக்கேஷன் சொல்லி பார்த்தோம்னா Trichy Anna Nagar. ஸோ இந்த வீட்டுடைய ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள்.